கோவை கேலக்ஸி மீடியா அமைப்பு சார்பில் நடைபெற்ற 1008 திருவிளக்கு வழிபாடு மற்றும் சிறந்த சேவை புரிந்த 51 பெண்களுக்கான மகாசக்தி விருது வழங்கும் விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். கோவை கேலக்ஸி மீடியா என்ற அமைப்பு சார்பில் 1008 திருவிளக்கு வழிபாடு மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்த சேவை புரிந்த 51 பெண்களுக்கு மகாசக்தி என்னும் விருது வழங்கும் விழா கோவை கொடிசியா அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் கோவை பேரூர் ஆதீனம் தலைமையில் 5 ஆதீனங்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற நிலையில் 1008 பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு வழிபாட்டில் ஈடுபட்டனர். முன்னதாக கணபதி ஹோமத்துடன் துவங்கிய நிகழ்ச்சியில் கோபூஜை நடத்தப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பான வழிபாடு நடத்தப்பட்டது. அதில் பங்கேற்ற பெண்கள் அனைவருக்கும் வெள்ளி நாணயத்துடன் 16 வகையான தாம்பூல பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து கோவையில் பல்வேறு துறைகளில் சிறந்த சேவை புரிந்த சாதனையாளர்களாக விளங்கிய 51 பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு மகாசக்தி என்னும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விழாவில் 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த 1008 திருவிளக்கு வழிபாடு பற்றி அபூர்வா கூறியது. இந்த 1008 திருவிளக்கு வழிபாடு பற்றி ஸ்ரீமதி விசாலினி கூறியது.